வணக்கம் friends, welcome to Harshitha Option Trading Academy. நம்ம Harshitha Option Trading Academy support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. Harshitha Option Trading Academy ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம லைவ்ல மார்க்கெட் அனாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட ஒரு மார்னிங் லைவ், ஒரு ஆஃப்டர்நூன்ல ஒரு லைவ் செஷன் நடத்தியிருந்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங், இன்னைக்கு ஈவினிங் வந்து நைட் 8 மணிக்கு share market அனாலிசிஸ் லைவ்ல, அதே போல் உங்கள் ஸ்டாக் பற்றின அனாலிசிஸ், ஸ்டாக் பற்றின டவுட்ஸ், கிளாரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால் இன்னைக்கு ஈவினிங் வந்து கரெக்டாக நைட்டு ஒரு 8 மணிக்கு ஷார்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ் செஷன் வந்துருங்க. நம்ம டெய்லி லைவ் வந்துட்டு இருக்கிறோம். நம்ம ரெகுலராக வர நம்ம சப்ஸ்கிரைப் தெரியும். ஸோ புதுசாக வரவங்க கரெக்டாக இந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி 8 மணிக்கு தான் லைவ் வரும். ஸோ ஜாயின் பண்ணிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம மார்க்கெட்டோட வியூஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ் ரைட்டுங்களா. அதே போல் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் சம்மந்தமாக கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிங்க. இல்லை நான் இன்ட்ராடேயில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், இன்ட்ராடே கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இன்ட்ராடே வந்து கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறமேல் ட்ரேட் பண்ணும்போது நிச்சயமாக அந்த லாஸை தவிர்த்தரலாம், ரைட்டுங்களா. ஸோ அந்த ஆன்லைன் கிளாஸஸ் வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இப்போ வந்து கோல்டை பற்றி ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ் போட்டுட்டோம், ரைட்டுங்களா. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது க்ரூட் ஆயில் பற்றி தான் பேசணும். க்ரூட் ஆயில், ஏன்னா க்ரூட் ஆயில் இப்போ எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரூட் ஆயில் சம்மந்தமாக ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ், ஏன்னா நம்ம ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணும்போது நம்ம மக்கள் வந்து க்ரூட் ஆயிலை பற்றி கேட்குறாங்க, அதனால நடுவு நடுவில் போக முடியல. ஸோ அதனால் இப்போ நம்ம ஈவினிங்ல 8 மணிக்கு தான் லைவ்ன்றதுனால நம்ம வந்து இப்போயே வந்து அதை ஒரு அனலைஸ் பண்ணிடுவோம், என்னதான் நடக்குது க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயில் வந்து கீழே வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது, ரெக்கவரி கொடுக்குமா கொடுக்காதா? இப்போ கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இம்ப்ளிமெண்ட் இது பண்ணாங்க, எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க. ஸோ இம்போர்ட் டியூட்டியை குறைச்சாங்க. அதனால கோல்டு கிட்டத்தட்ட 67,766 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இப்போ கோல்டு. அது ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னன்னா மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். அதை வந்து முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோ இருக்கு, நம்ம சேனலில் போய் பார்த்துங்க. கோல்டு அனாலிசிஸ் பக்காவாக பண்ணியாச்சு. இப்போ வாங்க க்ரூட் ஆயில் பார்ப்போம். க்ரூட் ஆயில் என்ன நடந்துச்சு? க்ரூட் ஆயில் ஸ்டில் வீக்காக தான் இருக்குது. ஸோ க்ரூட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி தான் ரன் ஆகிட்டு இருக்குது. அதோட ப்ரைஸ் அப்ரிசியேஷன் ஆகிறதா இருக்கட்டும் எல்லாமே, ரைட்டுங்களா. ஸோ அதனால் க்ரூட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 7000 அப்படிங்கிற ஒரு வேல்யூல இருந்து பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் ஃபியூச்சர்ஸ் வந்து அங்கேருந்து கீழே விழுந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டோஜி மாதிரி ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட 6452ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சப்போர்ட்டு 6430 ஒரு சப்போர்ட் வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் பார்க்கும்போது 200 EMA இந்த ஃபியூச்சர் க்ரூட் ஆயில் கட் பண்ணி கீழே இருக்காப்புல. ஏன்னா 200 EMA வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு, 6626ல இருக்கு. ஸோ இப்போ க்ரூட் ஆயில் இந்த பாயிண்ட் கட் பண்ணி கீழே இருக்கனால கிட்டத்தட்ட 3 நாளாக கட் பண்ணி கீழே இருக்கு, ரொம்ப வீக்காக தான் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு க்ரூட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா கேப் டவுன்ல கட் ஆச்சு. கட் ஆகி அந்த day low, previous day low உடச்சிச்சு, இந்த டே லோ உடச்சிச்சு. நடுவில் ஒரே ஒரு புல்லிஷ் கேண்டில் தான். அப்போ சப்போர்ட் எங்க இருக்குன்னா இப்போதைக்கு க்ரூட் ஆயிலுக்கு 6430 வச்சுக்கலாம் ஒரு சப்போர்ட். அது சின்ன சப்போர்ட் தான், ரொம்ப பெரிய சப்போர்ட் கிடையாதுங்க, ரொம்ப சின்ன சப்போர்ட் தான். ஒருவேளை சரி சார், இப்போ ஒருவேளை க்ரூட் ஆயில் எகைன் வீக்கா இருக்கு அப்படின்னா எது வரைக்கும் வரலாம்னா 6080 வரைக்கும் வரலாம் இந்த பாயிண்ட். ஏன்னா ஃபிபோனோக்கு ரீடெஸ்ட் பண்ண இந்த பாயிண்ட் தான் அடுத்த பாயிண்ட். நடுவில் இருக்க சப்போர்ட்லாம் பெருசாக எடுத்துக்காது. அதனால வந்து வீழ்ச்சி அடைஞ்சுன்னா பயங்கரமாக வீழ்ச்சி அடையும். ஆனால் இந்த ஒரு 6000 அப்படின்னு ஒரு சப்போர்ட் வச்சுக்கலாமே. 6400ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கா. ஸோ 6000 ஒரு சப்போர்ட் வச்சுக்கலாம், சரிங்களா? அதனால 6080 வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை ரிவர்சல் ஏதாவது நல்லா பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா ரிவர்சல் திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்கு. ஸோ அப்படி ரிவர்சல் திரும்பணும்னா கூடாயில் வந்து ஃபர்ஸ்ட் எங்க இதா ரீச் ஆகணும்னா 6626 கட் பண்ணி அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி இந்த பாயிண்ட் பார்த்துங்க, இந்த லெவலை Breakout கொடுத்து எப்போ கூடாயில் மேலே போகுதோ அப்புறம் தான் பாசிட்டிவா இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டில் நெகட்டிவாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமர் மாதிரி ஒரு பேட்டர்னை ஃபார்ம் பண்ணிருக்கு. அது டோஜி மாதிரி இதில் வந்து. ஸோ இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் பார்த்துருவோமா க்ரூட் ஆயில்ஸ் என்ன பண்ணுதுன்னு. இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மார்க் பண்ண அந்த சப்போர்ட் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணும் பட்சத்தில் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். அதனால பார்த்துங்க. ஆனால் இப்போ கேப் டவுன்ல இது பண்ணது இந்த இடத்துல ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸ். இப்போ பாருங்க, ஒரு டோஜி பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுது. இந்த 6462 பிரேக் பண்ண முடியல. இப்போ கூட நான் 6462 பிரேக் பண்ணி மேலே போகணும், சரிங்களா? அப்போதான் ஒரு மூவ்மெண்ட் இருந்தால் தான் முடியும், ரைட்டுங்களா? அப்படி இல்லாத பட்சத்துக்கு கூட ஸ்டில் வீக்காக தான் இருக்குது. எகைன் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷன் இந்த பாருங்க, ஒரு ரேஞ்ச் பவுண்ட்ல சுத்திட்டு இருக்குது. 6393 கீழே, மேலே வந்து 6440 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வீக்காக தான் இருக்குது. இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால வந்து குடாயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலை Breakout பண்ணி மேலே போனால் மட்டும்தான் இருக்கும். ஸோ குடாயில் வந்து பார்த்தீங்கன்னா 6470க்கு மேலே தான் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனால் குடாயில் ஸ்டில் வீக்காக தான் இருக்கு. நல்லா வாட்ச் பண்ணீங்க. இந்த 6440 பிரேக் பண்ணாமல் இருக்குதான்னு பாருங்க. அதனால இது பிரேக் பண்ணிச்சுன்னா இன்னும் ரொம்ப வீக்காக இருக்கும். அது ஒரு பிரச்சனை இருக்குதுல. ஏன்னா ஸ்டில் இந்த பாருங்க 15 மினிட்ஸ் வச்சிருக்கோம். 15 மினிட்ஸ்ல பார்க்கும்போது இங்கே ஒரு டோஜி மாதிரி போட்டுட்டு ஒரு ரிவர்சல் எடுத்துச்சு குடாயில். ஆனால் அந்த மேலே வந்தோடனே கரெக்டாக 6450ல வந்தோடனே கரெக்டாக வந்து வீக் ஆயிடுச்சு பாருங்க. ஸோ இப்போ வந்து இது Breakout கொடுத்து மேலே போகணும் இப்போ வந்து. அதனால குடாயிலோட லெவல்ஸ் தான் வாட்ச் பண்ணுங்க. அதே போல் ஈவினிங் லைவ்ல ஜாயின் பண்ணிடுங்க. Thank you.